ரிஷபராசி வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சவங்க நீங்கள். அதே மாதிரி இதுவும் கடந்து போகணும்னு சொல்லிட்டு கஷ்டங்களையும் கடந்து போகக்கூடியவங்க. எல்லாரும் தனக்கு வரக்கூடிய கஷ்டத்தை ஒரு மாதிரி கவலையாக பார்த்தா ரிஷபராசிக்காரங்க மட்டும் தனக்கு வரக்கூடிய கஷ்டத்தை கூட ஒரு அனுபவமாக எடுத்துப்பாங்க. இனி இந்த கஷ்டம் என் வாழ்க்கையில் நடக்கக்கூடாதுங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருப்பீங்க. இதை மற்றவங்களுக்காக நிறைய அறிவுரைகளையும் சொல்லக்கூடியவங்க, மற்றவங்களுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடியவங்க. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஞானிகள்னு சொல்லலாம். தேவர்களுக்கு இணையான வாழ்க்கை வாழ்றவங்கன்னு சொல்லலாம். ரொம்ப ஒழுக்க சீலர்கள், சரிங்களா? rishabam அப்படின்னாவே தன்னுடைய முயற்சிக்கும் தன்னுடைய வாழ்க்கைக்கும் போராடக்கூடியவங்க. எந்த ஒரு விஷயமும் ரிஷபராசிக்கு மட்டும் ஈஸியாக கிடைச்சிடாது இல்லைங்களா? இவங்களும் ஏதாவது ஈஸியாக கிடைச்சது அப்படின்னாக்கா அதை இவங்க பெருசாக கன்சிடரே பண்ண மாட்டாங்க. போராடி ஒரு விஷயம் நமக்கு கிடைச்சா மட்டும்தான் அது நமக்கு நிரந்தரமாக இருக்குங்கிறத உணர்ந்து வாழக்கூடியவங்க. கண்ணியம், கட்டுப்பாடு, உயர்வு, இதுதான் இவங்களுடைய மூச்சாவே இருக்கும். ஸோ ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் தலைப்பை பார்த்திருப்பீங்க, கடவுள் படைத்த பொக்கிஷம். நீங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் 14/1/2025 முதல் 5 கிரகங்களுடைய பலத்தின் காரணமாக நிறைய நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு வரப்போகுதுங்க. குறிப்பாக 2025 தொடக்கமே உங்களுக்கு அமோகமாக இருக்க போகுது. அது என்ன ஏதுங்கிறத இப்போ தெளிவாக பார்க்கலாம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்போவுமே உங்களை மறந்தாலும் சிவபெருமானை மறந்துடாதீங்க. இந்த உலகத்தில் நீங்கள் நம்பக்கூடியவங்கன்னு பார்த்தோம்னா யாருமே கிடையாது. ஆனால் ஆன்மீகத்தில் அதிகம் நாட்டம் கொண்ட உங்களுக்கு எப்பவுமே சிவபெருமானுடைய வழிபாடு துணையாக இருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் சிறப்பான பலன்கள்னு எடுத்து சொல்லணும்னா இனி வரக்கூடிய காலத்திலோட தொடக்கத்திலிருந்து ரிஷப ராசிக்காரங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படுங்க. புதிய புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். நிதி ஆதாயம் கிடைக்கும். பணப்புழக்கம் நல்ல சரளமாக இருக்குங்க. உங்களுக்கு பணம் அப்படிங்கிறது பல வழிகளில் உங்கள் கைக்கு வந்து சேரும். அது போலவே உங்களுடைய பணம் வெளியில மாட்டிக்கிட்டு இழுபறியாக இருந்துச்சுன்னா அப்படி இருந்த பணம் கூட நீங்கள் எதிர்பார்க்காத வகையில் உங்கள் கைக்கு வந்து சேருங்க. குறிப்பாக இன்னி வரும் ஒரு காலகட்டத்தில் நிதி தட்டுப்பாடுங்கிறது உங்களுக்கு இல்லவே இல்லைங்க. அதே மாதிரி உங்களுடைய நலம் விரும்பிகளால் வருமானம் அதிகமாகும். எதிர்பாராத வருமானம் உண்டாகும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வேலை கூட இப்போ நீங்கள் செஞ்சு முடிச்சிருவீங்க. நிம்மதியாக இருக்க போறீங்க. குறிப்பாக இந்த மாதத்தோட நட்பகுதியில் நீங்கள் விரும்பிய செய்திகள் உங்கள் மனசுக்கு அமைதியை கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களுக்கு வந்து சேருங்க. குறிப்பாக இந்த நேரத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் தைரியமாக எதிர்கொள்வீங்க. சவால் எல்லாம் தவிடுபொடி ஆகிடுங்க. இருந்தாலும் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் என்ன பேசுறதா இருந்தாலும் சரி, என்ன செய்யறதா இருந்தாலும் சரி, பொறுமையாக நிறுத்தி நிதானிச்சு யோசிச்சு அதுக்கப்புறம் தான் பேசவும் செய்யணும், செயல்படவும் செய்யணும். உடனே அப்படின்னு வந்துட்டு நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படியெல்லாம் யோசிக்காதீங்க. இனி வரக்கூடிய காலகட்டம் அப்படின்னா ரிஷபராசிக்கு ஜம்முன்னு இருக்க போறீங்க, ஜாலியாக இருக்க போறீங்க. ஏன்னா நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கு. பயம் வேண்டாம், புரியுதுங்களா? ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது சுருக்கமான விளக்கம் தாங்க.
இப்போ உங்களுடைய ஜாதகத்தில் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க, இனி வரும் காலகட்டத்தில் எந்தெந்த கிரகங்கள் மாற்றம் ஆகிறாங்க, இதனால் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்குது, நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன, நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத இப்போ தெளிவாக பார்க்கலாங்க. ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். ரோஹிணி நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைன்னு பார்த்தோம்னாக்க உங்களுடைய ராசியில குரு பகவான் வக்ர கதியில இருக்காருங்க. தைரிய வீரியஸ்தானத்துல சந்திர பகவானும் அவருக்கு கூட செவ்வாய் பகவானும் கூட்டணியில இருக்காங்க. பஞ்சமஸ்தானத்துல கேது பகவானும், களத்திரஸ்தானத்துல புதன் பகவானும், அஷ்டமஸ்தானத்துல சனி பகவானும், பாக்கியஸ்தானத்துல சுக்கிர பகவானும் இருக்காருங்க. அடுத்ததா தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் இருக்காரு. லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் rahu பகவான் இருக்காரு. இந்த கிரகங்களுடைய அமைப்பை வச்சுட்டு இந்த கிரக மாற்றம்னு பார்த்தோம்னாக்க ஆல்ரெடி 1/1/2025 அன்னைக்கு புதன் பகவான் ஸ்தானத்துல இருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறிட்டாருங்க. அடுத்து வரக்கூடிய 14/1/2025 அன்னைக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு மாறுவாருங்க. மூன்றாவதா 18/1/2025 அன்னைக்கு தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்த செவ்வாய் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாற போறாரு. அடுத்ததா 28/1/2025 அன்னைக்கு தொழில் ஸ்தானத்திலிருந்து சுக்கிர பகவான் லாபஸ்தானத்துக்கு மாற போறாரு. ஸோ கிரக அமைப்பு, கிரக மாற்றத்தை பொறுத்து பலன்கள்னு பார்த்தோம்னா இந்த மாதம் முழுக்கவே ரிஷபராசிக்காரர்களுக்கு முதல் விஷயம் அறிவுத்திறன் அதிகமாகும். உங்களுடைய சமயோக புத்தியினால, உங்களுடைய சாமர்த்தியான பேச்சினால உங்களை எதிர்த்து பேசினவங்க, உங்களை எதிரியா நினைச்சவங்க எல்லாமே இப்போ மயங்கி போவாங்க. அந்த மாதிரி உங்களுடைய பேச்சுக்கள் இனிமையா இருக்கும். மூன்றாவதா ருசியான உணவை உண்டு மகிழ்ச்சி அடைய போறீங்க. சில நாட்கள் எல்லாம் வந்து சாப்பிட்றது கூட நேரம் வந்திருக்காது. சரி, ஏன்னா உணவே எடுத்திருக்க மாட்டீங்க, அது அப்படியே சுத்தமாக வந்துட்டு சாப்பிட்றதே மறந்துருப்பீங்க. ஆனால் இப்போ அருமையாக இருக்குது. அதே மாதிரி நாலாவது விஷயம் சாமர்த்தியமான காரியங்களை செய்து வெற்றி அடைவீங்க. அடுத்ததாக தொழில், வியாபாரம் இதெல்லாம் ஈடுபட்டிருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் உண்டுங்க. தொழில நல்ல வளர்ச்சி இருக்கும். தொழில் எல்லாம் வந்து இன்னும் அதிகப்படுத்துறதுக்கான சில திட்டங்களை செயல்படுத்துவீங்க. பணவரவு அப்படிங்கிறது திருப்தியை கொடுக்கும். வியாபார ஸ்தலங்களுக்கு புதுசாக இடம் வாங்குவீங்க. சொத்து சேர்க்கை இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுடைய செயல் திறமைகள் கூடும். பயணங்கள் போவீங்க. அந்த பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு இனிமையை ஏற்படுத்தும். அதே மாதிரி பணி நிமித்தமாக கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். இருந்தாலும் அந்த அலைச்சல் தான் உங்களுக்கு உயர்வை கொடுக்கும். அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நிம்மதி இருக்கும். உங்களுடைய உற்றார் உறவுக்காருடைய வருகை அப்படிங்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். அதுவே குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே அந்த அந்யோன்யம் அதிகரிக்கும். சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இருந்துச்சு அதெல்லாம் மறைஞ்சு போகுங்க. பிள்ளைகள் மூலம் மகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்தில் வருமானம் அதிகரிக்கும். அது போலவே வீட்டிற்கு தேவையான பொருட்களை எல்லாமே வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைவீங்க.
உறவுக்காரர்களும் நண்பர்கள் மூலம் உங்களுக்கு ஆதாயம் பெறுவீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் அறிவுத்திறன் அதிகரிக்கும். உங்களுடைய இனிமையான பேச்சுக்களின் காரணமாக சிக்கலான காரியங்களை கூட எளிமையாக செஞ்சு முடிச்சிருவீங்க. அடுத்து கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு பணவரத்து அதிகமாக கிடைக்கும். எடுத்த முடிவை செயல்படுத்துவீங்க. ஒரு செயல் செய்யணும்னா ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் எடுத்த காரியம் கரெக்டாக இருக்கும், ஆனால் செயல்படுத்துறதுல கொஞ்சம் தடுமாற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் ஃபஸ்ட்டு வந்துட்டு வியூகம் அமைச்சிருங்க. அதே மாதிரி எந்த ஒரு காரியத்திலையும் அவசர முடிவு எடுக்கக்கூடாதுங்க. ஆனால் நீங்கள் அவசர முடிவு எடுக்கிறதுக்கு நிறைய பேர் வந்து தூண்டுவாங்க. அப்படி ஏதாவது ஒரு அவசரப்பட்டு அப்படின்னா அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிடுங்க. அது மாதிரி யார்கிட்டையும் வீண் வாக்குவாதம் பண்ணக்கூடாதுங்க. இது வந்து வீண் வாக்குவாதம் பண்ணுறோம், நம்ம கரெக்டாக தான் பேசுவோம், ஆனால் ஆப்போசிட்டில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது புரியாது. ஆனால் இவங்கெல்லாம் என்ன சொல்கிறது மாதிரி நம்ம மேலே தேவையில்லாமல் பகை வளர்க்குறது வாய்ப்பு இருக்குது. அதையெல்லாம் நீங்கள் தடுத்துருங்க. அது நமக்கு தேவையே இல்லை. நம்ம வேலை ஒன்று பார்த்துட்டு போயிட்டே இருக்கணுங்க. அடுத்து அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு நீங்கள் விரும்பிய பதவிகள் வந்து சேரும். ஒரு எடுத்த காரியத்தை எடுத்தபடியே முடிப்பீங்க. அதுவும் அழகாக செஞ்சு முடிச்சிடுவீங்க. வேலை தொடர்பாக கொஞ்சம் அலைச்சல் இருக்குங்க. அதற்கு தகுந்த மாதிரி அனுகூலமான பலன்களும் கிடைக்கும். மேலும் உங்களுக்கு வரவேண்டிய பாக்கிகள் இப்போ வசூலாகுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் முன்னேற்றம் இருக்கும். எதிர்காலத்தை மனசில் வச்சுக்கிட்டு சில திட்டங்கள் தீட்டி ஆலோசிப்பீங்க. குறிப்பாக இந்த காலகட்டத்தில் ரொம்ப சௌகரியமான வாழ்க்கை நிலை அமையுங்க. ஆனால் ஒரு விஷயத்தில் மட்டும் ரிஷபராசிக்காரவங்க ரொம்பவே கவனமாக இருக்கணும். உங்களுடைய மன கஷ்டங்களையோ உங்களுடைய குறைகளையோ யார்கிட்டையும் பகிர்ந்துக்கவே கூடாதுங்க. குறிப்பாக சந்தோஷத்தை பகிர்ந்துக்கவே கூடாது. நீங்கள் அப்படி பண்ணீங்கன்னா உங்கள் மேலே நிறைய கண் திருஷ்டி இருக்கு படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக வீட்டில் இருக்கவங்களை பொறுத்த வரைக்கும் சுபகாரியங்கள் சுமூகமாக நடக்குங்க. தடைப்பட்ட திருமணம் ஏற்பாடுகளை இப்போ வந்து இனிமையாக நடத்தி முடிப்பீங்க. உத்தியோக பணியில் இருக்கவங்களுக்கு நீங்கள் காத்துட்டு இருந்த இடமாற்றம் கிடைக்கும். பதவி உயர்கள் தேடி வரும். ரொம்ப மென்மை அடைவீங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். எல்லா விதங்களிலும் நன்மைகள் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்த வாய்ப்புகள் வந்து சேரும். அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு எல்லாம் உங்களுடைய வழக்குகளில் வெற்றி அடைவீங்க. நீங்கள் எதிர்பார்த்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இன்னொரு எச்சரிக்கையான விஷயம் என்னன்னா, ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் யாருடைய பிரச்சனையிலும் தலையிடக்கூடாது. யார்கிட்டையும் வீண் வாக்குவாதம் பண்ணக்கூடாது. இதை ரெண்டு மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி கிடைக்குங்க. பணவரத்து அதிகமாக இருக்கும். எடுத்த காரியங்களை வெற்றி உண்டு. உங்களை வந்து கஷ்டப்படுத்தின எந்த விஷயமா இருந்தாலும் சரி, இன்னி வரக்கூடிய காலத்தில் அதை விட்டு ஒளிஞ்சிருங்க. வேற மதத்தை சேர்ந்தவங்க, வேற மொழியை பேசுகிறவங்க கூட உங்களுக்கு அனுகூலமான பலன்களை தருவாங்க. எல்லா வகையிலும் வெற்றி தொடரும். சொல்லப்போனால் உங்களுக்கு வெற்றிவேல் முருகனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூரணமாக இருக்குங்க. அப்பன் சிவபெருமானுடைய அருளும் உங்களுக்கு இருக்குது. அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையனுடைய அருளும் இருக்குது. இதன் காரணமாக உங்களுக்கு எல்லா விதங்களிலும் இரட்டிப்பு வெற்றி தொடருங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது ரிஷபராசிக்கான பொது பலன்கள். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க.
ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் சாதுரியமாக செயல்பட்டு நினைச்சதை சாதிப்பீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் புதிய முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வங்கிகளில் நீங்கள் கேட்டிருந்த பணம் கைக்கு வரும். ஒரு சிலருக்கு புதுசாக சொத்து சேரும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அனைத்து விதமான செயல்பாடுகளும் நல்லது நடக்குங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பின் மீது அக்கறை கூடும். சில சட்ட சிக்கல்கள்ல இருந்த கூட நீங்கள் வெளிவந்துருவீங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வழக்குகளில் கவனமாக இருந்துக்கோங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். உங்களுடைய உத்தியோக பணிகளின் வீண் அலைச்சல் இருந்தாலும் முடிவில் நீங்கள் எதிர்பார்த்தபடியே காரியம் முடிஞ்சிருங்க. சக ஊழியர்களால் ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. குடும்பத்தை பற்றிய கணவன் மனைவிக்கிடையே ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசி உங்களுடைய மனஸ்தாபங்களை வந்து தீர்த்துப்பீங்க. குடும்ப விஷயங்களை மட்டும் யார்கிட்டயும் பகிர்ந்துக்காதீங்க. மேலும் மற்றவங்களுடைய பேச்சை வந்து சுத்தமாக கேட்கக்கூடாது. யாரும் உங்களுக்கு வந்து நல்லது சொல்லவே மாட்டாங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் செஞ்சுட்டு போங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளுடைய முன்னேற்றத்தில் அக்கறை காட்டுவீங்க. உறவுக்காரர்கிட்டையும் நண்பர்கள்கிட்டையும் பழக்க வழக்கங்களை கவனமாக பேசி பழகுவது ரொம்ப நல்லதுங்க. அடுத்து ரோஹிணி நட்சத்திரம் எதிர்பாராத பண உதவிகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க. பேச்சுக்களை நிதானத்தை கடைபிடிச்சுக்கோங்க. யாருடைய தூண்டல்களுக்கும் செவிசாய்க்காதீங்க. மற்றவங்க ஒரு விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னா திரும்ப திரும்ப சொல்கிற ரிஷபராசிக்கு யாருமே உங்களுக்கு நல்ல விஷயத்த சொல்ல மாட்டாங்க. எல்லாம் உங்களை ஏதாவது மாட்டி விடுறதுல தான் கவனத்தை செலுத்துவாங்க. ஸோ நீங்கள் அதில் மட்டும் மாட்டிடாதீங்க. அடுத்து வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்தபடியே தொழில் வளர்ச்சி இருக்கும். வாழ்க்கையுடைய யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டா நீங்கள் எந்த காலகட்டத்தில் எல்லா விதமான எதிர்ப்புகளையும் சமாளிக்கக்கூடிய சக்தியை அடைவீங்க. நெருக்கடிகள் விளங்கும். நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு வருமானம் இருக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும். எதிர்பார்த்த வளர்ச்சி இருக்கும். பூர்வீக சொத்து விவகாரங்கள் இருந்த பிரச்சனைகள் ஒரு முடிவு கிடைக்குங்க. வாழ்க்கை துணை வழியிலும் உங்களுக்கு ஆதாயமான பலன் உண்டு. சமூகத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயருங்க. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல் அதிகமாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸுடைய அறிவுரையை ஏற்று நீங்கள் செயல்படுவதனால வெற்றிகள் தொடரும். அடுத்ததான் மிருகசீரிஷம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம். துணிச்சலாக செயல்பட்டு எடுத்த காரியங்களை நடத்தக்கூடிய ஆற்றல் படைத்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் எல்லா விதமான செயல்பாடுகளும் லாபத்தை கொடுக்குங்க. வருமானத்திற்கு குறைவே இருக்காது. வெளிநாட்டு தொடர்புகள் கூட உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். வருமானம் அதிகரிக்கிறதுனால உங்களுடைய சேமிப்புகள் உயரும். திடீர் வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் உண்டாகும். ஸோ தொழில் செய்கிறவங்களுக்கு எல்லாம் உங்களுடைய பணியாட்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. இருந்தாலும் எல்லா விதமான செயல்பாடுகளையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. சூழ்நிலையை அறிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி செயல்பாடுகள் இருக்கட்டுங்க. உத்தியோக பணிகள் இருக்கவங்களுக்கு மேல் அதிகாரிகளுடைய அனுசரித்து நடந்துக்கோங்க. யாராச்சும் ஒருத்தவங்களுக்கு கீழே வேலை பார்க்குறீங்க அப்படின்னா முதலாளியை அனுசரித்து நடந்துக்கோங்க. இது ரெண்டுமே வந்து உங்களுக்கு அதீதமான நன்மைகளை கொடுக்கும். அடுத்து நட்பு வட்டாரத்திலும் சரி, வாழ்க்கை துணைக்கிட்டையும் சரி, கூட வேலை பார்க்குறவங்ககிட்டையும் சரி அனுசரித்து நடந்துக்கோங்க. பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் இப்போ உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்குங்க. எதிர்பார்த்த வருமானம் உண்டு. உங்களுடைய புத்தி சாதுரியம் வெளிப்படும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் அக்கறை கூடுங்க. குறிப்பாக தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே இப்போ இனிமையாக நடக்க போகுதுங்க.
ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் அகலப்போகுது. பொன் பொருள் சேரும். குடும்பத்தில் சந்தோஷம் கூடிக்கொள்ளும். தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றியாக மாறும். இனிமையாக பேசுவதனால நீங்கள் காரியங்களை சாதிச்சு முடிப்பீங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, நம்முடைய ரிஷபராசிக்கு இன்னும் வரக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது சகல விதங்களையும் சாதகமாக தான் அமைஞ்சிருக்கு. இன்னும் சிறப்பாக இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா வெள்ளிக்கிழமைகள் தோறும் சிவபெருமானுடைய ஆலயத்திற்கு சென்று வில்வ இலைகளில் அர்ச்சனை செய்து வழிபட்டிட சிவபெருமானுடைய ஆலயத்தில் 9 முறை வலம் வந்துட்டு வரணும். இதனுடன் சேர்த்து பிரத்திங்கினா தேவி காளிக்கும் சிவப்பு நிற அரளிப்பூக்களை அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடி வருங்க. மேலும் வியாழக்கிழமைகளில் குரு தட்சிணாமூர்த்தியுடைய வழிபாட்டையும் நீங்கள் செஞ்சிடணுங்க. ரிஷபராசி மேற்கொள்ளணும். அடுத்ததாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள்னு பார்த்தோம்னா வளர்பிறை நாட்களில் ஞாயிறு, திங்கள், வியாழன். அதுவே தேய்பிறை நாட்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா ஞாயிறு மற்றும் திங்கள். இந்த நாட்களில் உங்களுடைய சுபகாரியங்களை தொடக்கத்திற்கு பயன்படுத்திக்கோங்க. அதிக நன்மைகள் உண்டாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டம அன்னைக்கு மட்டும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். எங்கும் கவனம், எதிலும் கவனம். பெருசாக யார்கிட்டையும் பேச்சுவார்த்தை வச்சுக்க கூடாது. புதுசாக முயற்சிகள் பண்ணக்கூடாதுங்க. வெளியூர் பயணங்கள் போகக்கூடாது. கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும். செயல்பாடுகளை நிதானம் இருக்கணும். இந்த மாதிரி எங்கும் கவனம், எதிலும் கவனம். ஓகேங்களா? அதுவே அதிர்ஷ்டம்னு பார்த்தோம்னா இனி 8, 9 இந்த நாட்களில் உங்களுடைய சுபகாரியங்களுக்கு பயன்படுத்தலாங்க. ஆக மொத்தத்தில் 100க்கு 100% ரிஷபராசிக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கை வளமாக மாறப்போகுதுங்க. பொற்காலம்னே சொல்லலாம், வசந்த காலம்னு சொல்லலாம். உங்களுடைய எதிர்பார்ப்புகள், உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய கடவுளுடைய அனுகிரகம் பொருந்திய மாதம்னே சொல்லலாங்க. ரொம்ப நல்லா இருக்க போகுது. வரக்கூடிய வாய்ப்புகள் மட்டும் தவறவிடாமல் பயன்படுத்திக்கோங்க. அதிர்ஷ்டம் உண்டாகட்டும். வாழ்த்துக்கள்.